நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே. மாறாத பாசம் வைத்தே இவ்வேளை துணையாக வாருமே, துணையாக வாருமே. மனம் திறந்து பேச மறுரூபமாகிட துணையாக வாருமே, துணையாக வாருமே. நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே.
அவர் அப்பத்தை எடுத்து கடவுளை போற்றி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இதை பெற்றுக்கொள்ளுங்கள், இது எனது உடல் என்றார். பின்பு அவர் கிண்ணத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கொடுத்தார். அனைவரும் அதில் இருந்து பருகினர். அப்பொழுது அவர் அவர்களிடம், இது எனது உடன்படிக்கையின் இரத்தம், பலருக்காக சிந்தப்படும் இரத்தம். இனிமேல் இறையாட்சி வரும் அந்நாளில் நான் திராட்சை பழ ரசத்தை குடிப்பேன், அதுவரை ஒருபோதும் குடிக்க மாட்டேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உறவுகளின் முடிச்சுத்தான் மனித வாழ்க்கை. எல்லா உறவுகளுக்கும் அடிப்படை அன்புதான். அன்பின் நிறைவுதான் தியாகமாக, பகிர்வாக பிரதிபலிக்கிறது. விவிலியத்திலே கடவுளுக்கும் இஸ்ராயேல் மக்களுக்கும் இடையே நிலவிய உடன்படிக்கை அன்பின் வெளிப்பாடாகும். இஸ்ராயேல் மக்கள் கடவுளோடு செய்த உடன்படிக்கையை முறித்தனர். இருப்பினும் புதியதோர் உடன்படிக்கையை முன்னறிவித்தார். கடவுள் முன்னறிவித்த இப்புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளர் கிறிஸ்து. தமது சொந்த இரத்தத்தினால் புதிய உடன்படிக்கையை செய்தார். கடவுளின் கடவுள் மனிதன் மீது கொண்ட அன்பையும் கடந்து மனிதனுக்காக மனித உருவெடுத்தார். வார்த்தை மனுவுருவாகி நம்மிடையே குடிகொண்டார். அதையும் தாண்டி மனிதனுக்காக இறந்து உயிர்த்தது அன்பின் மாபெரும் வெளிப்பாடு. இதைத்தான் இன்றைய இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழா எமக்கு உணர்த்துகின்றது. மனிதன் செய்யும் தியாகங்களை எல்லாம் கடந்து தியாகத்தின் உச்சக்கட்டமாக இயேசு தனது விலைமதிப்பற்ற உடலையும் இரத்தத்தையும் நமக்காக கொடுத்தார். எனவேதான் நற்கருணை நம் வாழ்வின் கருப்பொருளாகிறது. நற்கருணை தியாகத்தையும் பகிர்வையும் வெளிப்படுத்துகிறது.
காயப்படாமல் வெற்றி பெற்ற போர்வீரன் இல்லை, உழைப்பின்றி முன்னேற்றம் கண்ட மேதை இல்லை. அதுபோல காயப்படாத உறவுகள் ஆழங்காண்பதில்லை. காயப்பட்ட உறவுகளை குணப்படுத்தும் ஒப்பற்ற மருந்துதான் நற்கருணை. இன்றைய நற்செய்தி கிறிஸ்து தமது சீடர்களோடு கொண்டாடிய இறுதி பாஸ்காவை விவரிக்கிறது. தமது கல்வாரி பலியை அப்பரச அடையாளத்தின் வழி புதிய உடன்படிக்கை செய்கிறார். இது உடன்படிக்கையின் இரத்தம் பலருக்காக சிந்தப்படும். என் தசையை உண்டு என் இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். அப்பம் ஒன்றே ஆதலால் நாம் பலராயினும் ஒரே உடலாயிருக்கிறோம். ஏனெனில் நாம் அனைவரும் அந்த ஒரே அப்பத்தின் தால் பங்கு கொள்ளுகிறோம். திருச்சபையின் வாழ்வு முழுவதற்கும் நற்கருணையே அடித்தளம். திருச்சபையும் நற்கருணையும் இணைந்தே உள்ளது. நற்கருணை முக்காலத்தையும் தன்னகத்தே கொண்டு செயலாற்றுகிறது. இதை உணர்ந்தவர்களாக ஆண்டவர் இயேசுவின் திருவுடல் திருரத்தத்திலே நம்பிக்கை கொண்டு ஊட்டம் பெற இன்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உடைந்தெந்தன் உள்ளம் உயிரூட்டம் பெறவே துணையாக வாருமே, துணையாக வாருமே. ஊனுடல் உம்மாலே உரமூட்டம் பெறவே துணையாக வாருமே, துணையாக வாருமே. நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே, நற்கருணை நாதரே என்னில் துணையாக வாருமே.